இப்படி ஒவ்வொரு ஊர்களாக போய் தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம் நண்பா. சிவன் கோயில்.
ஆரமங்கலம்.
ஒரு ஸ்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு இடமா தேடி கண்டுபிடிச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அலைஞ்சு திரிவோம் ஒவ்வொரு இடமா. அலைஞ்சு திரிஞ்சு தான் உங்களுக்கு பயன்படட்டும் அப்படி என்று நாங்கள் போடுகிறோம். என்னமா நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு காட்டுறேன் நண்பா. நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கொற்கை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். என்ன மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னா நல்லதண்ணி மீன், விரால் மீன். நீங்கள் கேட்ட வீடியோ வரப்போகுது நண்பா. அவங்க எப்படி பிடிக்காங்க, என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணிட்டோம். நம்ம ப்ரோவை தான் பார்க்க வந்தோங்க. இவங்க தான் மீன் பிடிக்க போகிறாங்க. அதை எந்த வகையில் பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆனால் அந்த தூண்டியை மட்டும் காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த தூண்டி தான் நம்ம விராலுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சின்ன ஒரு தக்க மாதிரி, சரிங்களா?
எதில் போட்டிருக்க? அங்கேயா?
ஆமாம், இதில் ஃப்ரண்ட்டு.
இது என்ன இறை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மூணாம் பக்கா.
குள்ளக்கண்டை தானே இது?
ஆமாம், குள்ளகண்டை தான்.
சரிதான், இந்த இலைய எடுக்கணும்.
குள்ளக்கண்டனுங்கிற மீனை பிடிச்சி குத்தி உள்ளே போடுறாங்க. இந்த மீனை தான் அது விரால் எடுக்கு, சரிங்களா? அது எப்படி பிடிக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். எப்படி குத்தி போடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம், சரிங்களா?
குள்ள
சரிண்ணே.
ம்.
அது யார் உங்கள் மோனா?
சன்னு, நம்ம சன்னு சொல்லுவாங்க.
இந்த இருக்கு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு கீழே விழுந்துருச்சு.
எங்க சிக்கல
இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும் மீன்.
சொல்லுங்க.
அதில் உட்காந்துட்டாப்பா.
இந்த மீனை தான் அவங்க வந்து இறையா குத்தி போடுறாங்க. இதை வந்து கொசோவில் வச்சு பிடிக்காங்க.
அங்க நிறைய கிடக்கு.
கொசோவில் வச்சு பிடிச்சி தூண்டிலில் குத்தி விரால் பிடிக்காங்க நண்பா. மொத மீன் பிடிச்சிருக்காங்க. இப்போ தான் நம்ம அங்கிட்டு காட்டிட்டு அங்கிட்டு போயிருக்கோம், அங்கே அடிச்சிட்டாங்க. பக்கத்தில் இருக்க முடியல நண்பா. இதை அடித்து கிடக்கிற மீனை எடுக்க தான் முடியுமே தவிர அடிக்கிறத கரெக்டாக காட்ட முடியாது. இவங்களுமே குத்தி விட்டுட்டு அப்படியே நவுண்டுருவாங்க. ஒவ்வொரு இடமா சுற்றி சுற்றி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல அடிச்சு கிடக்கும் பத்திலா. ஆ சூப்பர் சூப்பர்.
ம். முத்துமாரம் நம்ம எடு பையில வைப்போம்.
இந்த கையில் போடு போடு. நாளைக்கு குழம்புக்கு சரியாக போச்சு.
ம்,
ஒரு கிலோ கூட இருக்கும்.
ம் ம். நல்ல சைஸ் தான்,
நல்ல சைஸு,
ம்.
நல்லா Super size.
சூப்பர் சைஸு. ஆனால் தவளை போட்டோம்னா நல்லா எடுப்பான்னு நினைக்கிறேன்மா. எந்த சைஸில் இருந்தால் எடுப்பானே சப்பு சப்புன்ட்டு.
எடுக்கும் எடுக்கும். ம் ம்.
துணி எப்படி? துணி எப்படி?
பாரு.
அரை ஏழுங்க பொத்து பொத்து பொத்துன்னு.
இன்னும் இருக்கிற துணிலையும் போடணும்.
ம்
ம் ம்.
சரி, அடுத்து எதாவது கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
ம்.
நான் ரிலீஸ் பண்ணுவேன், தூண்டில ரிலீஸ் பண்ணுவேன். அவ்வளோதான், ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அப்படியே பாம்பு மாதிரி நெளியுது நண்பா.
ம்.
பாருங்க,
தண்ணிக்குள்ள புழு புழுன்னு ஓடிடுவான்.
பாம்பு மாதிரி போகிறான் மெழுக்கு மெழுக்குன்ட்டு.
இந்தாங்க, குடித்தது நான் தான், பார்த்து கொள்ளுங்கள்.
இவர்தான் இவர்தான் சாதித்தது இவர்தான்.
நல்ல மீன்.
சரி, அடுத்து ஒரு மீன் அடிக்காகலான்னு பார்ப்போம்.
அடிப்போம் அடிப்போம்.
பாருங்க, அடுத்து ஒரு மீன் அடிச்சு வச்சிருக்காங்க. இது என்னத்தை போட்டு காட்ட நினைச்சாங்க, பிடிச்ச மீனை காட்டிடுவோம். பாருங்க சைஸை பாருங்க.
இல்ல ரத்தம் வந்துட்டு இதுல.
அது வந்துட்டா சட்டியில் போட்டு பொரிச்சுட்டே வராதுல்ல.
இந்த
சூப்பர்.
புரியலங்க.
ஒரு விராலு, ஒரு தேலி. வேற ஏதாவது கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கீழே ஒன்று பாம்பு மாதிரி போகும்ல, நடப்பானா?
ஆ போவோம், நடப்போம்.
அப்படி நடக்காம பாருங்க, சரட்டு சரட்டு சரட்டுன்னு
நடக்காது, வேகமாக வருவான்.
கொஞ்சம் விட்டோம்னா அப்படியே கிளம்பிடுவான். ஏ சாப்பிடலாம் அப்படி.
சாப்பிட தான் செய்வோம். நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
ம்
இப்போ கடையில் விற்றுருவோம்.
சரி சரி சரி.
ஆ ஆமாம், கோழி தீவனத்துக்கு வாங்குவாங்க.
இது எப்படி விலைக்கு வாங்குவாங்களா? கோழி தீவனத்துக்குன்னு. சரி சரி.
ம்
இவங்க சாப்பிட மாட்டாங்க நண்பா, வேலை இடத்துக்கு கொடுத்துருவாங்களாம். சரிங்களா? ஏதாவது தீவனத்துக்கு தான் போகணுங்காங்க. மீன் கிடக்குன்னு இருக்காங்க, எடுக்காக வெளியே. நமக்கு இதில் தான் ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு, பொம்மை போட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம ஆள் அங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
சரிதானா?
ஆ ரைட்டு.
தூக்குங்க தூக்குங்க தலைவா. சூப்பர் தாக்கிட்டாரு பாருங்க.
இப்போ யாரா?
அதாவது இறைய குத்தி போட்டிருந்தாங்க, குத்தி போட்டுட்டு அதை எப்படி பிடிக்காங்க.
நம்மளும் இது முள்ளு உள்ள ஒழுங்கிட்டு
சரி, முள்ளு வேணாம் பறிப்போம்.
ஓ ஓ பார்த்து
முள்ளு இது அப்புறமே கட் பண்ணிடுவோம்.
சரி ரைட்டு. முள்ளு வேற முள்ளு.
வேற முள்ள இப்போ 10 முள்ள அவன் 8 வாரம்னு இருக்கான்.
வெளியே வரட்டும், நான் காட்டுறேன்.
சரிதா?
இந்த பாருங்க, அடிச்சாரு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பர் சைஸ் பற்றிலா. இப்போ தான் வெளியே தூக்கிட்டு வந்தாங்க. ஒரு மீன் யாருக்குன்னு ஒன்று பிடிச்சிருந்தாங்களா, இது ரெண்டாவது மீன். வேற இல்லை,
இல்லை, மூணாவது மீன் இன்னொன்று கிடக்காங்க, இன்னொன்று பிடிச்சிருக்கிறோம்.
இன்னொன்று கிடக்கோ. எப்படி இருக்கு பாருங்க, மலைப்பம் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு பொம்மை அடிச்சது போயிச்சே, இல்லைன்னா அதையும் காட்டியிருப்போமே, பதிவு விட்டுருப்போமே. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆ கையில் நிற்க மாட்டேங்கி. மண் அங்கிட்டு வந்து தூண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அட்டியை பாருங்க, என்னது வருதுன்னு தெரியல. என்ன மீன் தலைவா? நைட் நேரத்தில் அவ்வளோ தான் காட்ட முடியும் நண்பா. ஏன் கொய்யால வேற ஆள் தான்.
சரியான சைஸ்ண்ணா.
இந்த வருது பாருங்க, இதில் சிக்கி இருக்கு குப்பை மாதிரி, துணியிலும் சிக்கி கிடக்கு. வேற நண்பா அடிச்சிட்டாங்க. நைட்டு நேரங்களால காட்ட முடியலை. இது வந்து போடு, இந்த கட்டையை போட்டு வச்சுருவாங்க. அடித்தோடனே இப்படி எடுக்கும்போது தான் பார்க்க முடியும்.
பிடிச்ச ஃபுல்லாகவே சைஸ் தான், நல்லா சிக்கி கிடக்கு.
செம்ம இழுவை இது.
ம் சரி, வெளியே போய் பார்த்துருவோம்னு நிறைய மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க.
இருங்க என்ன.
அடிச்சு மீன் ஃபுல்லாக பைக்கில் கிடக்கு, வெளியே எடுக்காங்க பாருங்க. எல்லாம் பாம்பு தான் நெளிஞ்சு கிடக்கு. என்னென்ன மீன்லாம் பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, வாழை மீன், வைக்கா வாழையம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வரலன்னு சொல்லுங்க.
உயிரோட தான் இருக்கான் போல இது. பாருங்க, இது விளாங்கா செத்துட்டானா?
ஆமாம், பிளாங்கு தான்.
விளாங்கு அதுவும் உயிரோட தான் இருக்குது.
தொட்டியை அங்கே வீட்டில் ரெண்டு கிடக்கு.
வேற ஆள் சின்னது, இது சைஸு. இன்னும் ரெண்டு வீட்டில் கிடக்கு. பரவாயில்ல, நல்லா பிடிச்சிருக்காங்க இன்றைக்கி. அவங்க தலைவர் சரியான அடி அடிச்சிட்டாரு. சப்பு சப்பு சப்புன்னு கையில் வச்சிருக்கப்பல வேற ஆள் தான். வீட்டில் ரெண்டு ஆள் போட்டிருக்காரு. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு வந்து எப்படி மீன் பிடிக்காங்க இந்த இடத்துல நல்ல தண்ணியில் அப்படிங்கிறத பதிவிட்டிருப்பேன். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி வித்தியாச வித்தியாசமான ஃபிஷிங் முறைகள் எல்லாத்தையுமே நம்ம பதிவிட்டுட்டே வரோம், அதையும் போய் பாருங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம். பாய்.